Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம ஸ்டிச் பண்ணுற நம்ம எப்படி அதுக்கான நேரத்தை ஒதுக்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குன்னு தனியாக வந்து கிடைக்காது. ஒரு நாளில் 24 மணி நேரம் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான் நமக்கும் இருக்கும். நமக்குன்னு எக்ஸ்ட்ரான டைமிங் வந்து எதுவுமே கிடைக்காது. அந்த டைமுக்குள்ளார நம்மளோட வேலையை நம்ம தான் வந்து செஞ்சுக்கணும். அப்போ நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வேலை செய்ய பழகிக்கணும். அப்போ தான் நம்மளால் நேரத்தை மீதி பண்ண முடியும், நமக்கான நேரத்தையும் வந்து எடுத்துக்க முடியும். இப்போ நமக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது நமக்கான நேரம் மட்டும் அப்படின்னு கிடையாது. அந்த டைமில் நம்ம நம்மளோட வேலையை மட்டும் செய்ய போகிறதில்ல, நமக்கான ஒரு அடையாளத்தை நம்ம வந்து உருவாக்க போகிறோம். நமக்கான ஒரு தன்னம்பிக்கையை வந்து அது கொடுக்கும். நம்ம அது மூலியமாக வந்து நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு அந்த பணம் வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கொடுக்கும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து நமக்கு நம்ம வீட்டை பார்த்துக்கிறாரு. ஆனால் வந்து ஒரு ஒய்ஃபாக இருந்துட்டு நம்மளால் வந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே வந்து பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறப்ப நம்மளும் ஒரு இன்கம் சம்பாரித்து நம்மளோட வீட்டுக்காக நம்ம வந்து கொடுக்குறப்ப அதில் கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். நம்மளால் முடிஞ்சது அப்படின்னா நம்ம வீட்டுக்காக நம்ம வந்து சேவிங்ஸும் அதுலேருந்து பண்ணி வைக்கலாம். இப்படி வந்து அந்த நேரத்தை நம்ம தான் வந்து காசாக மாற்றணும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் உங்களை மோட்டிவேட் பண்ணி என்னோடய வீடியோவும் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் வந்து என்னோடய ஒர்க்கெல்லாம் எப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மார்னிங்லேருந்தே வந்து நம்ம டைமை கீப்பப் பண்ணிட்டு வந்தால் தான் காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்தே நைட்டு படுக்கிற வரையும் நம்ம எப்படி வந்து டைமை மீதி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரமாக எழுந்திருக்கிறது. ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 மணிக்கு மேலே, 8 மணிக்கு மேலே அந்த மாதிரி எழுந்திருக்கிறப்ப நமக்கு அந்த நேரம் வந்து காலையில் நேரத்தில் நம்ம கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருப்போம், சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் நம்ம வந்து வேலை செய்வோம். அப்போ அந்த டைமிங்க்கு எழுந்திரிச்சு நீங்கள் ஒரு 6 மணிக்கு இல்லைன்னா ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி கூட எழுந்திரிச்சிங்க அப்படின்னாலும் இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஏர்லி மார்னிங் ஒரு 4 மணி, 3, 5 மணி அந்த டைமுக்கெல்லாம் வந்து எந்திரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை நம்ம அவ்வளோ ஏர்லியாக எந்திரிக்கலனாலும் ஒரு 6 to 7க்குள்ளார எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபஸ்ட்டு வந்து வீட்டு வேலை எல்லாமே நம்ம வந்து முடிச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அந்த டைமுக்குள்ளார 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார நான் எங்கள் வீட்டில் இருக்கிற வேலையை எல்லாமே வந்து முடிச்சிருவேன். குழந்தைங்களையும் வந்து ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமேலு எனக்கு இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒர்க்கு ஏதாவது பெண்டிங் இருக்கும். அந்த ஒர்க்கையும் நான் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்குள்ளார நான் கொஞ்சம் ரெடியாகி காலையில் மார்னிங் இந்த என்னோடய சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி மிஷினில் தைக்க உக்காந்துருவேன். ஒரு 10 டு 10:30க்குள்ளார நான் வந்து எப்பயும் உட்கார்றதுக்கு வந்து பார்ப்பேன். ஏன்னா அதை விட்டும் நம்ம வந்து நான் உட்கார்ற டைமிங்கே வந்து கொஞ்சம் தள்ளி தான் வந்து உட்கார்றேன். இப்போ கடைன்னா நம்ம வந்து ஒரு 9 மணிக்கெல்லாமே வந்து கடையை போய் ஓப்பன் பண்ணிடணும். நம்ம கொஞ்சம் வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 10 மணிக்குள்ளார வந்து நம்ம ஸ்டிச் பண்ண உக்காந்துடலாம். 10 மணிக்குள்ளார ஸ்டிச் பண்ண உக்காந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் போட்டு எடுத்துக்குவேன். இல்லை எனக்கு முதல் நாள் வந்து தைக்கிறதுக்கு ஒரு நிறைய ப்ளவுஸ் தைக்கணும், ஒரு 7-8 ப்ளவுஸ்க்கு மேலே ஒரு 10 ப்ளவுஸ் அப்படியெல்லாம் வந்து தைக்கணும் அப்படின்னா முதல் நாளே நான் வந்து ப்ரிப்பேராக கட்டிங் போட்டுருவேன். 10 ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா பிளான் இருந்தது அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸை கட்டிங் போட்டு அதுக்கான நூலையும் எடுத்து வச்சு மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா அன்னையில் அந்த ஒரு 10 மணிலேருந்து நைட் ஒரு 9 இல்லை 8 மணி வரையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 10 ப்ளவுஸை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்து டெய்லி ரெகுலராக இவ்வளோ ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ரொம்ப வேலை அதிகமாக வரப்போ நான் அந்த மாதிரி தான் பண்ணிக்குவேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு அன்னன்னைக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கட்டிங்க்காக ஒரு 1 hour or 2 2 மணி நேரம் இந்த மாதிரி வந்து நான் டைம் வந்து எடுத்துருவேன். 1 மணி நேரமே போதுமானதாக இருக்கும். ஒரு 10 மணிக்கு உட்காடுறோம் அப்படின்னா 11 மணி 11:30க்குள்ளார என்னால் ரொம்ப நேரமும் வந்து நின்று கட் பண்ணவும் முடியாது. அப்படிங்கிறனால ஒரு 5-6 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நம்ம எவ்வளோ முடிப்போம், ஒரு 5-6 முடிச்சிருவோம் அப்படின்னா அந்த 5-6 ப்ளவுஸ் ஒரு லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு 5-6 ப்ளவுஸு, சாதா ப்ளவுஸாக இருந்தால் ஒரு 7-8 ப்ளவுஸு, இந்த மாதிரி அந்த ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுக்குவேன். ஃபஸ்ட்டே நம்ம கட்டிங் ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆளுது 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் இருக்குன்னா அவங்க ஒரு ஆளுது ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஆளுது வந்து 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் கட்டிங் போட்டு அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸ் நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியுமா ரெகுலராக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும், தாராளமாக முடியும். நீங்கள் அதுக்கான ஒரு பயிற்சியும் எடுக்கணும். அதையும் வந்து நான் ஆல்ரெடி வந்து எப்படி நான் இந்த மாதிரி வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணி பழகினேன் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்களுக்கு அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு நாளில் ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து ஒரு 7-8 ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு வந்திருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று வந்து நான் எதை தைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பாவாடை சட்டையோ சுடிதாரோ இல்லை ப்ளவுஸோ இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி, ஒன்று 7-8 ப்ளவுஸ்க்கு மேலே இல்லைன்னா ஒரு 2-3 செட் சுடிதார் ஒர்க் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு பூரா அந்த சுடிதார் தைக்கிற மாதிரி, இல்லை பாவாடை சட்டை இருந்தது அப்படின்னா அன்னைக்கு பூரா அந்த பாவாடை சட்டை தைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் வந்து பார்த்து எடுப்பேன். கட் பண்ணுறதும் அப்படி தான் வந்து பண்ணிக்கிறது. சாதா ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு அந்த சாதா ப்ளவுஸ் பூரா அன்றைக்கி முடிச்சிடுறது. இல்லை லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் பூரா அந்த நாளில் முடிச்சிடுறது. அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு 12 மணி ஆயிடுது கட் பண்ணி நான் வந்து நூல் இதெல்லாம் எடுத்து வைக்கிறப்ப. அதுக்கு அடுத்தது அந்த 12 மணிலேருந்து திருப்பியும் எனக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு 8 மணி 9 மணி வரையும் அந்த டைமிங் வரையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நான் வந்து ஆவரேஜாக ஒரு 1 ஹவர் அப்படின்னு கணக்கு போட்டுக்குவேன். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் நமக்கு லன்ச் டைம் இருக்குது, அதுக்கப்புறம் ஈவினிங் டீ டைம் இருக்குது, நைட்டு டின்னர் ஒர்க் இருக்குது. இது எல்லா வேலையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலையும் நம்ம வந்து செஞ்சுக்கணும். இப்போ 12 மணிக்கு மேலே திருப்பி லன்ச் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 3 மணிக்கு தான் வந்து லஞ்சே வந்து போவேன். அதனால வந்து அந்த 12 to 1 2 3 3 மணிக்குள்ளார நம்ம ஒரு 3 ப்ளவுஸாவது நம்ம ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்ட்டு அந்த 3 ப்ளவுஸை நான் வந்து முடிச்சிருவேன். அதுக்கு அடுத்தது 3 to 4 இந்த மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு, ஏன்னா நம்ம திருப்பியும் நைட் வரையும் மிஷினில் உட்காந்து தைக்க போகிறோம். அப்போ பேக் பெயின், ஷோல்டர் பெயின் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதனால் வந்து நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 4 மணிக்காட்ட குழந்தைங்க வந்துடுவாங்க, அவங்களையும் பார்த்துட்டு 4 to 5 6 6 மணிக்குள்ளார ஒரு 2 ப்ளவுஸாவது முடிச்சிடணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். அதுக்கப்புறமே 6 மணிக்கு டீ டைம் ஒர்க் வந்து வந்துடும். அப்புறம் நம்ம ஒரு 5 ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடுவோம் 6 மணிங்கில. 6 மணிக்கு திருப்பியும் டீ வச்சு கொடுத்துட்டு ஒரு 7 மணி இல்லை 7:30 மணி அப்படி கூட ஆகும். அப்போ வந்து திருப்பியும் டின்னர் ஒர்க்கையும் கையோட முடிச்சிருவேன். அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேலு ஒரு 7, 7:30க்கு மேலே வந்து திருப்பியும் தைக்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா நம்ம அடிக்கடி மிஷினை விட்டு எந்திரிச்சு எந்திரிச்சிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு தான் வந்து கொஞ்சம் சலுப்பாகவும் டயர்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எனர்ஜி லெவல் வந்து கம்மியாயிரும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நான் டின்னருக்கு மேலே வந்து டின்னர் செஞ்சு வச்சதுக்கப்புறமே எனக்கு வந்து எந்த ஒர்க்கும் வந்து இருக்காது. அதனால குழந்தைங்க வந்து அவங்க எழுதிட்டு இருக்காங்க படிக்கிறாங்கன்னா அப்படியே இடையில சொல்லி கொடுத்துட்டு அப்படியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ 5 ப்ளவுஸை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் ஒரு 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா 8:30 மணிக்கு ஒரு ப்ளவுஸு, 9:30 மணிக்கு ஒரு ப்ளவுஸு அப்படின்னு திருப்பி 2 ப்ளவுஸ் முடிச்சிருவேன். அப்போ வந்து ஒரு 7 ப்ளவுஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இன்னைக்கு சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் பார்த்துட்டு நம்ம வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோட வேலை எல்லாமே வந்து செஞ்சுக்கிறேன். அதுக்கு மேலே நம்ம திருப்பி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் ஒர்க்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுக்கும் மேலேயே நம்ம வந்து நான் எனக்கு வேலை அதிகமாக இருந்தால் நான் வந்து கண்டினியூவாக வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆவரேஜாக தான் ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம்னு போட்டிருக்கேன். எனக்கு ஆனால் வந்து சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 30 நிமிஷம், 35 நிமிஷம் இல்லை ஒரு 3/4 மணி நேரம் இருந்தாலே வந்து போதும். லைனிங் ப்ளவுஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3/4 மணி நேரம் டு ஒரு 1 ஹவருக்குள்ளாரையே வந்து போதுமானதாக இருக்கும். அது ப்ளவுஸோட சைஸு, அந்த மெட்டீரியலு, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தைக்கிற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து மாறுபடும். ஆனால் நான் எல்லா ப்ளவுஸ்க்குமே ஆவரேஜாக 1 ஹவர் தான் வந்து போடுறது. அந்த டைமிங்குள்ளார அந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படின்னு தான் வந்து பார்ப்பேன். அதுக்கு முன்னாடியே தான் நான் முடிச்சிருவேன். இருந்தாலும் அது ஒரு இந்த இப்போ நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 7 ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுக்குவேன். அதுக்கப்புறமேலு நம்ம வீட்டில் இருக்கிற ஒர்க்கையும் வந்து பார்த்துக்கலாம். இப்படி தான் என்னோடய ஒர்க்கை நான் வந்து பார்த்துக்கிறது. அப்புறம் இதுக்கு வந்து ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணிடலாம், ஆனால் எம்மிங் அண்ட் கொக்கி கட்டுறதா கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அது கண்டிப்பாக உண்மை தான். ப்ளவுஸை கூட நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த ப்ளவுஸு எம்மிங் அண்ட் ஊக்கு கட்டுற ஒர்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டைம் இழுக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அதை வந்து நான் வெளியில் கொடுத்து வாங்கிக்கிறது. இல்லை அப்படின்னாலே எங்கள் பொண்ணு வந்து எங்கள் பொண்ணோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறதுக்கெல்லாம் எம்மிங் அண்ட் ஊக்கு வந்து கட்டி கொடுத்துருவோம். அப்படி இல்லை எங்கள் பொண்ணுக்கு வேலை இருக்குது அப்படின்னா வந்து நான் வெளியில் கொடுத்து வாங்கிக்குவேன். ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு 10 ருபீஸ் அந்த மாதிரி வந்து இதுக்கு நான் கொடுக்குறேன், எம்மிங் அண்ட் ஊக்கு கட்டி கொடுக்கறதுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு 10 ப்ளவுஸ் கொடுக்குறோம் அப்படின்னாலும் நமக்கு அதுக்கு வந்து 100 ரூபாய் ஆகும். ஆனால் அந்த ப்ளவுஸை நம்ம வந்து எம்மிங் அண்ட் ஊக்கு பண்ணுறதுக்குள்ளாரே நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு ப்ளவுஸு 2 ப்ளவுஸாவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணிக்கிறது. இப்போ நான் வந்து ஒரு 4 சாதா ப்ளவுஸ் வந்து ஒட்டுக்கா கட் பண்ணியிருந்தேன். இப்போ அதை தான் வந்து பிரிச்சுட்டு அதுக்குண்டான நூலையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமே இதை வந்து இது இவங்களோடதே வந்து இன்னும் 2 லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அது வேறு வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறனால நான் அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப இப்போ கட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மொத்தமாகவே இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கட்டிங் போட்டு பிரித்து எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. ஆனால் வந்து இதுவே ஒவ்வொரு ப்ளவுஸாக தனித்தனியாக கட் பண்ணேன் அப்படின்னா 40 நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு ப்ளவுஸ்க்கு 10 நிமிஷம் அப்படின்னு கணக்கு போட்டிருந்தா. ஏன்னா இந்த மாதிரி நம்ம எப்படி வந்து நம்மளோட ஒர்க்கை கொஞ்சம் ஸ்மார்ட்டாக முடிக்கிறது அப்படின்னு வந்து பார்க்கணும். அதிக வேலை இல்லாமல் வேலையும் சீக்கிரமாக முடியணும். சீக்கிரம் அந்த நேரத்தை எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.